iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் வெங்கடேசையா இருக்காரு. வெர்டிகோ பிரச்சனைக்கு அற்புதமான மருந்து இருக்கின்றாரு. அது என்ன மருந்து? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
நிறைய பேருக்கு இந்த வெர்டிகோ சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. தலைவலி சார்ந்த பிரச்சனைகள், காது இரைச்சல், காது குடைச்சல், ஒற்றை தலைவலி, ரெட்டை தலைவலி, மூக்கில் தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கிறது, அப்புறமா ரொம்ப பெயினாக இருக்கிறது, உடம்பெல்லாம் பெயினாக இருக்குது, பல்வேறு காரணங்கள் இருக்குங்க.
ஆமாம்,
இதுக்கு என்ன மாதிரியான மருந்துகள் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க, எப்படி அதை பயன்படுத்தணும்?
நம்ம முன்னமே நம்ம பதிவுகள் போட்டிருக்கோம். வெர்டிகோவுக்கு சூரணம் மட்டும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போது அது கூட இன்னும் நல்ல பலன் கிடைக்கிறதுக்காக இந்த தைலத்தை அறிமுகப்படுத்துகிறோம்.
ம் ம் ஆ
இந்த தைலத்தினுடைய பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொன்னால், வெர்டிகோவுக்கு மட்டும் இல்லை, வெர்டிகோனால் வரக்கூடிய இந்த பிடரி வலி, தோள்பட்டை வலி, வலிகளுக்கும் எல்லா அனைத்து வலிகளுக்கும் தடவலாம்.
ம் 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 ம்
முக்கியமாக இதோட பெனிஃபிட் என்ன, வெர்டிகோங்கிறது எதனாலன்னா சிர நோய் தான். அது தலையில் அந்த காதுக்குள்ளே வர்ற பிரச்சனையாலும் அந்த வெர்டிகோ ப்ராப்ளம் வரும்.
ம் ம்
அந்த கோலங்க அரைகோள கிண்ணங்கள் வந்து மிதக்கிறது டிஸ்டர்ப் ஆகும்.
ம்
ஸோ அதுக்கு இந்த ட்ராப்ஸ் வந்து காதில் டெய்லி இரவில் ஒரு 2 சொட்டு இல்லை அதிகபட்சம் 4 சொட்டு விட்டுட்டு வந்தால் காது சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அந்த இன்பேலன்ஸு, அப்புறம் காது கேளாமை, சீழ் வர்றது, நச்சு நீர் வர்றது, காது இரைச்சல், காது வலி, காது குத்தல், அனைத்து வலி காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் இந்த ஒரு தைலம் போதும்.
ம் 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 காது இரைச்சல், காது இரைச்சல். ம்
அடிஷ்னலாக வெர்டிகோக்கும் இதை பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தலாம்.
உடல் வலிகளுக்கும் இது கூட வந்து உடல் வலிகளுக்கும் இதை பயன்படுத்தலாம். அதாவது முக்கியமாக இந்த தோள்பட்டை வலி, பிடரி வலி, ஆமாம், முகுளம் இங்கே கழுத்தில் வரக்கூடிய வலிகளுக்கு அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும்.
தோள்பட்டை வலி, ம் இங்கே. ம் ம் ஓ ஐயா, இது எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லுங்கள். காது பிரச்சனை உள்ளவங்க எப்படி பயன்படுத்தணும், தொடரி வலி உள்ள எப்படி பயன்படுத்தணும்னு இது சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த சூரணத்தை பற்றி சொல்லுங்கள்.
காது பிரச்சனை இருக்கிறவங்க இதை நேரடியாக காதுகளில் இரவு உறங்கும் போது அதிகபட்சம் ஒரு 4 சொட்டு விடலாம்.
ம் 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 ம்
விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் திரும்பக்கூடாது, அது ஒரு கழிச்சா மாதிரி படுத்துக்கிட்டு இருக்கணும்.
ம் ம்
10 நிமிஷம் கழிச்சுட்டு பஞ்சை வச்சுட்டு மல்லாக்க படுத்துக்கிடலாம்.
ம் ம்
இது மேலுக்கு இப்போ வரும்போது கொஞ்சமாக சூடு பண்ணிவிட்டு சொட்டு கணக்கில் தான், ரொம்ப தேவையில்லை, சும்மா ஒரு 5 சொட்டு விட்டு தேய்க்கலாம்.
ம் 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 ஓகேங்க.
சூடு பண்ணிவிட்டு தேய்ங்க, நல்லா கேட்கும் ரிசல்ட்.
இந்த சூரணம் எப்படியா சாப்பிடணும்?
இது வந்து காலையில் இரவு உணவுக்கு பின்னாடி ஒரு கிராம் அளவு, அதாவது 1/4 டீஸ்பூன் அளவு வெந்நீர்லேயோ அல்லது தேன்லேயோ குழச்சி எடுத்துக்கலாம்.
ம் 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 உணவுக்கு பின்னாடி இதெல்லாம் எடுக்கும்போது நீங்கள் சொன்ன அனைத்து வகையான பிரச்சனைகளும் சரியாகும்.
2 வேளை உணவுக்கு பின்னாடி. ஆமாம், ஆமாங்க.
ஏன் நண்பர்களே, உங்களுக்கும் ஒற்றை தலைவலி, ரெட்டை தலைவலி, பிடரி வலி, அதுக்கப்புறம் காது இரைச்சல், காது கொய்யின்னு சவுண்ட் ஆகுது, கியின்னு சவுண்ட் ஆகுது, காதில் யாராவது ட்ரம்ஸ் வாசிக்கிற மாதிரி இருக்குது, காது இரைச்சல் இருக்குது, காது சீல் வடிது, அதனால் காது ஓட்டை, காது இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த மருந்து அற்புதமாக வேலை செய்யணும்னு சொல்கிறாரு. இது பாரம்பரிய பரம்பரை கொடுத்துட்டு வர மருந்துகள். கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க ஐயா.